அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கும் சிறுகதை வாய்ச்சொற்கள். வாய்ச்சொற்கள் எனும் சிறுகதை இயற்றியவர் ஜெயகாந்தன். ஜெயகாந்தன் அவர்கள் 1934ஆம் ஆண்டு கடலூர் மாவட்டத்தில் உள்ள மஞ்சக்குப்பம் என்னும் ஊரில் பிறந்தவர். இவரது இயற்பெயர் முருகேசன் என்பதாகும். ஆரம்ப பள்ளி மட்டுமே படித்திருந்த ஜெயகாந்தன் தமிழ் இலக்கிய உலகில் மிகச்சிறந்த ஆளுமையாக திகழ்கிறார். இளம் வயதிலேயே வீட்டை விட்டு வெளியேறிய அவர் ஜனசக்தி அலுவலகத்தில் இதழ்கள் விற்கும் பணி, தஞ்சையில் காலணிகள் விற்கும் பணி, மளிகை கடையில் மருத்துவருக்கு உதவியாளராக என பல்வேறு சிறு சிறு வேலைகளாக செய்து நிறைவாக பத்திரிகையில் மெய்ப்பு திருத்தம் பணி செய்தார். பின்னர் இறுதியாக பத்திரிகையில் உதவி ஆசிரியராக பணிபுரிந்து பின் முழு நேர எழுத்தாளராக ஆனவர். 1950களில் எழுத்துப் பணியை துவங்கிய ஜெயகாந்தன் தன் வாழ்க்கை அனுபவங்களை ஓர் இலக்கியவாதியின் அரசியல் அனுபவங்கள், கலையுலக அனுபவங்கள், பத்திரிகை அனுபவங்கள், ஆன்மீக அனுபவங்கள் என 4 நூல்களாக படைத்துள்ளார். 100க்கும் மேற்பட்ட சிறுகதைகள், பல்வேறு நாவல்கள், கட்டுரை தொகுதிகள் ஆகியவற்றையும் எழுதியுள்ளார் ஜெயகாந்தன். இவரது சில நேரங்களில் சில மனிதர்கள், ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள், ஊருக்கு 100 பேர், உன்னை போல் ஒருவன், யாருக்காக அழுதாள் ஆகிய நாவல்கள் திரைப்படமாக்கப்பட்டுள்ளன. சாகித்ய அகாதமி விருது, பத்மபூஷன் விருது, ரஷ்ய விருது, இலக்கியத்துக்கான மிக உயரிய விருதான ஞானபீட விருது ஆகிய விருதுகளை பெற்றுள்ளவர் ஜெயகாந்தன். இவர் தமிழ் சிறுகதையின் மாமன்னன் என்று அழைக்கப்படுகிறார். இவர் எழுதிய கதைதான் வாய்ச்சொற்கள். அந்த கதையை தான் நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சிறுகதை ஒரு காதல் கதைன்னு சொல்லலாம். பொதுவாகவே காதலின் தொடக்கமே கண்கள் ஆரம்பிக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த காதல் கதையில் வரக்கூடிய 2 கதாபாத்திரங்களுமே பார்வை திறனற்றவர்கள். கண்ணோடு கண் இணை நோக்கோக்கின் வாய்ச்சொற்கள் என்ன பயனும் இல்லை என்கிறார் வள்ளுவர். அதாவது காதலில் ஒருத்தரோடு ஒருத்தர் கண்ணால் பார்த்து பேசிக்கிட்டா அவங்களுக்கு வாய்ச்சொற்கள்னால எந்த ஒரு பயனுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் இந்த சிறுகதையில் வரக்கூடிய தலைமை பாத்திரங்களான ருக்மிணி, கண்ணப்பன் 2 பேருமே பார்வை திறனற்றவர்கள். அப்படின்னா அவங்களோட காதலுக்கு வாய்ச்சொற்கள் தான் பிரதானமே தவிர கண் பார்வைக்கு அங்கே வேலையே இல்லை அப்படின்னு சொல்லி இந்த கதையை படிச்சிருக்காரு ஜெயகாந்தன். இந்த சிறுகதை ஒரு பாலடைந்த சத்திரத்தில் தான் தொடங்குது. அரசங்குடி அப்படின்ற ஒரு ரயில் நிலையத்திற்கு பக்கத்தில் இருக்குது அந்த சத்திரம். அந்த சத்திரத்தில் ருக்மிணி அப்படின்ற ஒரு பெண் தங்கியிருக்கா. அவளுக்கு பார்வை திறன் கிடையாது, பிறக்கிறதுலேருந்தே பார்வை திறன் இல்லை. இரவு பொழுதில் அங்கே தங்கிக்குவா. பகல் நேரத்தில் அந்த ரயில் நிலையத்திற்கு பக்கத்தில் ஒரு ஆலமரம் இருக்குது. அந்த ஆலமரத்தடியில் உட்காந்து கூட மரம் பின்னுறது, தடுக்கு, கிளுகிழுப்பை இதெல்லாம் செஞ்சு விற்பனை செஞ்சுட்டு வரா. அவளுக்கு சாப்பாடும் அந்த டீ கடையிலேயே தான் சாப்பாடும் சாப்பிட்டுக்குவா. சிறுபிள்ளையாக இருக்கும்போதே அந்த பெண் தன்னோட தாத்தாவான செங்கனி கூட இங்கே இதே இடத்துக்கு வந்துட்டா. வந்து அவர் தான் சொல்லி கொடுக்குறாரு, ருக்மிணி, கண் பார்வை இல்லாதனால நீ போய் யார்கிட்ட போய் எனக்கு கண்ணு தெரியாத கபோதிங்க காசு போடுங்கன்னு சொல்லி யார்கிட்ட நீ பிச்சை கேட்டு நிற்கக்கூடாது, சொந்தமாக தொழிலை கற்றுக்கணும்னு சொல்லிட்டு அந்த பெண் சிறுபிள்ளையாக இருக்கும்போதே கூடமரம் பின்றக்கூடிய அந்த தொழிலை கற்றுக் கொடுக்குறாரு.
இப்படியே அந்த அவளோட காலமும் போய்கிட்டே இருக்குது. அந்த ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கக்கூடிய டீ கடைக்கு பக்கத்தில் முறுக்கு மசாலா வடையெல்லாம் விற்கக்கூடிய முனியம்மான்னு ஒரு அம்மா இருக்காங்க. அந்த அம்மாட்ட தான் நாள் புறம் பேசி சிரிச்சிட்டு இருப்பாள். அதுக்கடுத்து இரவு நேரத்தில் அந்த சத்திரத்தில் போய் தங்கிக்குவாள். இப்படி தான் தன்னோட காலத்தை கழிச்சிட்டு இருக்கா ருக்மிணி. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் இரவு நல்லா மழை பெய்யுது. மழை பெய்கிற நேரத்தில் அந்த சத்திரத்தில் குளிருக்கு நடுங்கி ஒரு ஓரத்தில் உட்காந்துருக்கா. அந்த நேரத்தில் ஒரு நாய் வந்து அந்த சத்திரத்தில் அவங்க பக்கத்தில் வந்து காலை உரசிட்டு வர மாதிரி இருக்குது. அந்த நாய் வந்து அவ விரட்டிக்கிட்டே இருக்கா. அப்படி விரட்டிக்கிட்டே இருக்க சத்தம் கேட்டு திடீர்னு ஒருத்தர் வர்றாரு. ஒருத்தர் வந்து கேட்குறாரு, யாரும்மா இது, இங்கே ஒரு சத்திரம் இருக்காமே, இங்கே மலையில் இந்த இரவு பொழுதை கழிக்கலான்னு வந்தேன், இங்கே தங்கிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்காக சொல்கிறா, ராப்பொழுதை நான் 4 பேராக தான் இங்கே இரு, யார் கேட்க போகிறா அப்படின்னு சொல்லிட்டு அவள் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டான். உடனே அவனும் அந்த குளிருக்கு இதமாக ஒரு பீடியை பற்ற வச்சு குடிச்சிட்டு அப்படியே ஒரு அந்த தீப்பெட்டியிலேயே ஒரு தாளத்தை தட்டிகிட்டே ஒரு பாட்டு பாட ஆரம்பிக்கிறான். ஞானக்கண் ஒன்று இருந்திடும் போதினிலே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சுவாரஸ்யமாக ஒரு பாட்டு பாட ஆரம்பிக்கிறான். அந்த பாட்டோட அந்த கண்ணீர் குரலும் அந்த பாட்டும் அந்த ருக்மிணிக்கு ரொம்ப பிடிச்சி போயிருச்சு. பிடிச்சி போனோடனே அவன் பக்கத்தில் வந்து உட்காந்துட்டு அந்த பாட்டை நல்லா கேட்குறான். அந்த பாட்டை கேட்டு ரசித்த ருக்மிணி அவன்கிட்ட, நீ ரொம்ப நல்லா பாடுறியே, ரொம்ப நல்லா இருந்துச்சு, இன்னொரு பாட்டு பாடேன் அப்படின்னு சொல்லி பக்கத்தில் வந்து உட்கார்றான். அவனுக்கு வந்து அவளோட புகழ்ச்சி, அவள் புகழ்ந்த விதம், உணர்ச்சி மயமாக தடுமாறிய குரல், இதெல்லாமே அவனுக்கு ஒரு தெம்பையும் பெருமையும் கொடுத்துச்சு. அதனால் கேட்குறான், இன்னொரு பாட்டா, சரி கொஞ்சம் தண்ணி இருந்தால் கொடுக்குறியா அப்படின்னு சொல்லி கேட்குறான். சரி அங்கே தண்ணி அந்த ஓரத்தில் தான் இருக்குது, எடுத்து குடி அப்படின்னு சொல்கிறான். ஆனால் அவனுக்கு வந்து எங்கே இருக்குன்னு தெரியல. அதனால் அவளே கொண்டு வந்து அவன் கையில் கொண்டு வந்து கொடுக்குறா. கொடுக்கும்போது ரெண்டு பேரோட கைகளும் லேசாக உரசிக்குது. அப்புறம் வந்து அவனை பற்றி விசாரிக்கிறான். ஆமாம், உன் பேர் என்ன அப்படிங்கிற. என் பேர் கண்ணப்பன் அப்படிங்கிற. இவன் வந்து என்னோடய பேர் ருக்மணின்னு சொல்கிறான். சரி இங்கே எதுக்காக வந்த அப்படின்னு கேட்குறான். நான் வந்து ரயிலில் டிக்கெட் இல்லாமல் வந்தேன், இங்கே வந்து இறக்கி விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்கிறான். ஏன் ரயிலில் டிக்கெட் எடுக்காமல் வந்த அப்படின்னு கேட்குறா ருக்மிணி. நான் 4 வருஷமாக அப்படித்தான் ரயிலில் பாட்டு பாடுவேன், சில நாள் 1 ரூபா கூட கிடைக்கும். அப்போல்லாம் விழுப்புரத்துக்கு வடக்கே தான், தெற்கே வந்ததில்லை. அங்கே இருக்கவங்களுக்கு என்ன நல்லா தெரியும், விட்டுடுவாங்க. ஆனால் இவன் யாரோ ஒரு புது ஆள் போகிற, அதான் இறக்கி விட்டுட்டான் அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாரு கண்ணப்பன். அப்படியே சொல்கிறான், அப்படியே அவளோட கதையை சொல்கிறான். அவனுக்கு 22 வயசாச்சு. அவங்க அம்மா இறந்ததுக்கப்புறம் சித்திகாரி வந்தால், சித்தி வந்து அவங்களோட பிள்ளைங்களை பார்த்துட்டு இவனை சரியாக பார்க்காம இருந்தாங்க. அதனால் இவன் வீட்டை விட்டு வெளியேறி வந்துட்டான். அதனால் யாரையும் நம்பி இல்லாமல் இவன் பாட்டு பாடி பிச்சை எடுத்துகிட்டு வர்றான் அப்படின்னு சொல்லி இவனோட கதையை வந்து சொல்லிட்டு இருக்கான். அது சரி, நீ ஒரு வயசு பொண்ணு தானே, ஏன் யாரோட துணை இல்லாமல் இந்த சத்திரத்தில் வந்து தனியாக இருக்க அப்படின்னு சொல்லி கண்ணப்பன் கேட்குறான். அதுக்கு ருக்மிணி சொல்கிறா, நான் சின்ன பிள்ளையா இருக்க போதே இந்த இடத்துக்கு வந்துட்டேன். எனக்கு உலகத்தில் இந்த ஒரு இடம் மட்டும்தான் பழக்கம். எங்கள் தாத்தா இருந்தார், அவரும் 4 வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போயிட்டார். அதனால் இப்போ யாரும் இல்லை, இதே இடத்துல தான் இருக்கேன். ஒருவேளை கல்யாணம் ஆயிருந்தால் கூட எனக்கு குடும்பம்னு வந்திருக்கும், வேறு இடத்துக்கு போயிருந்திருப்பேன். இப்போ யாரும் இல்லாதனால ஒரு அனாதை எங்கள் இதே தான் இருக்கேன். நீ யாவது ஆம்பளை, நான் ஒரு பொம்பளை, 2 கண்ணும் இல்லாத குருடி, எனக்கு யார் இருக்கா? ஒருவேளை யார் என்னை திருமணம் செஞ்சாலும் அவங்களுக்கும் அது ஒரு சுமையாக தானே இருக்கும். அதனால் நான் அனாதையாக இருக்கேன் அப்படின்னு அவள் சொல்கிறா. அந்த பேச்சை கேட்டோடனே கண்ணப்பனுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. அதுக்கப்புறம் ருக்மிணி என்ன நிறையா பேசுகிறா, ஏதோ பேசுகிறா. ஆனால் வந்து அதுக்கு எந்த ஒரு பதிலுமே சொல்லாமல் அமைதியாகவே இருக்கான் கண்ணப்பன். சரி கண்ணப்பன் தூங்கிட்டான் போல அப்படின்னு சொல்லிட்டு அவளும் பேச்சை நிறுத்திக்கிட்டான்.
அப்படியே அந்த இரவு வரைக்கும் ரெண்டு பேருமே பேசவும் இல்லை, ஆனால் ரெண்டு பேருமே தூங்கவுமே இல்லை. மறுநாள் காலை தூக்கத்திலேருந்து எழுந்ததும் அவள் கண்ணப்பா கண்ணப்பான்னு கூப்பிட்றா. பதில் இல்லை. அவன் படுத்திருந்த இடத்த தடவி பார்க்குறா, இடம்தான் இருக்குது, அவனை காணோம். அந்த இரவு பொழுதில் தனக்கான கதையை கேட்க ஒரு உறவு இருப்பதாக எண்ணி எண்ணி மகிழ்ந்திருந்தாள் ருக்மிணி. ஆனால் காலையில் எழுந்ததும் கண்ணப்பன் சொல்லாமல் கொள்ளாமல் சென்றுவிட்டதை எண்ணி மிகவும் வருந்தி அழுதாள். அதன் பிறகு தனது அன்றாட செயல்களில் அவளால் இயல்பாக ஈடுபட முடியவில்லை. முனியம்மாளிடம் கூட அவளால் சரியாக பேச முடியவில்லை. இப்படியே சில நாட்கள் கழிந்து கொண்டிருந்தது. ஒரு நாள் இரவில் அந்த சத்திரத்தில் உறக்கமில்லாமல் அமர்ந்திருந்தாள் ருக்மிணி. அப்போது அந்த நிசப்தமான இரவு நேரத்தில் புல்லாங்குழலில் பாட்டு கேட்டது. ருக்மிணிக்கு மிகுந்த மகிழ்ச்சி. அது கண்ணப்பாவின் பாடல்தான். ஆம், கண்ணப்பாவே தான். கண்ணப்பா எங்கே போயிட்ட, எவ்வளோ நாளாக காணாமே, ஏன் சொல்லாமல் கொள்ளாமல் போயிட்ட அப்படின்னு சொல்லி கேட்குறா. அதுக்கு அவன் சொல்கிறான், இல்லை ருக்மணி, நான் இப்போ தான் வந்தேன். அன்றைக்கி நீ பசி நேரத்தில் வேர்க்கடலை கொடுத்தில்ல, இன்றைக்கி நான் உனக்கு பலகாரம் வாங்கிட்டு வந்திருக்கேன், இந்தா சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொட்டணத்தை எடுத்து நீட்டுறான். அவளுக்கு ஒரே சந்தோஷம். உனக்கு ஏதாவது வேலை கிடைச்சிருக்கா, அதான் நல்லது, ஏன்னா நீ போய் ஒரு ஆம்பளை போய் பிச்சை எடுக்கிறது வந்து நல்லா இல்லை. அம்மா என்ன தொழில் செய்கிற அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்கா. அதுக்கு கண்ணப்பா சொல்கிறான், நீ ஒரு தொழில் செஞ்சு பிழைக்கிறீல்ல, அதே மாதிரி நானும் ஒரு தொழில் செய்ய ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறான். அப்படியே என்ன தொழில் அப்படின்றா. அன்னைக்கு நீ ஒரு மூங்கில் குச்சி கொடுத்தில்லையா, அந்த ஒரு மூங்கில் குச்சியை வச்சு புல்லாங்குழல் செஞ்சேன். அது ஒரு 8 நாக்கு விற்றேன். அப்புறம் 2 நாக்கு மூங்கில் வாங்கி சின்ன பிள்ளைகளுக்கு ஊதல் புல்லாங்குழல் எல்லாம் செஞ்சு 1 ரூபா சம்பாதிச்சேன். அப்புறம் ஒரு பேனா கத்தி இரும்பாணி எல்லாம் வாங்கினேன். இப்போ நல்லா ஊதல் செய்ய பழகிட்டேன். உன்னை பார்த்து தான் எனக்கும் புத்தி வந்தது. அவன் சொல்வதை கேட்க கேட்க மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது ருக்மிணிக்கு. அதுக்கப்புறம் கண்ணப்பன் பேச ஆரம்பிக்கிறான். ருக்மிணி, நானும் உன்ன மாதிரி தான். 4 வருஷத்துக்கு முன்னாடி அம்மை வார்த்து கண்ணு போயிடுச்சு. இவ்வளவு ஆசையாக இருக்கியே, உன் முகத்தை கூட பார்க்க முடியாத பாவினா. உனக்கு கண்ணு தெரியாதுன்னு நீ சொல்கிற வரைக்கும் நீ நினச்சது போல தான் நானும் நினச்சேன். ஆனால் நம்ம 2 பேருமே ஒன்றா எப்படி வாழ முடியும், யாருக்கும் யாரும் உதவியாக இருக்க முடியாதுன்னு நினச்சி தான் நான் உங்ககிட்ட சொல்லாமல் போயிட்டேன் அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறான். அப்போ தான் அவனோட வருத்தம் புரியுது ருக்மிணிக்கு. இதுக்கு அழுகிற, கண்ணுலாட்டி என்ன, எனக்கு ஒன்றும் குறையும் இல்லையே, சனங்களாம் என்னமோ கண்ணு கண்ணுன்னு பேசிக்கிறாங்களே, அது என்னன்னே எனக்கு தெரியாது. ஆமாம், உனக்கு தான் கொஞ்ச நாளாக கண்ணு இருந்துச்சுன்னு சொல்கிறியா, ஆமாம் கண்ணுன்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறா ருக்மிணி. அதுக்கு கண்ணப்பா சொல்கிறான், ருக்கு கண்ணுன்னா என்ன தெரியுமா, கண்ணுன்னா நீ தான், நீ தான் எனக்கு கண்ணு இனிமேல் என்று பேச முடியாமல் திணறினான் கண்ணப்பன். அதன் பின் தங்கள் கதைகளை, ஆசைகளை, ஒருவர் மீது ஒருவர் இருக்கும் காதலை, இத்தனை நாள் பிரிந்திருந்த பிரிவின் சோகங்களை பற்றியெல்லாம் பேசிக்கொண்டே இருந்தார்கள். பேச்சு பேச்சு விடியும் வரை ஒரே பேச்சுதான். கண்ணோடு கண்ணினை நோக்கோக்கின் வாய்ச்சொற்கள் என்ன பயனும் இல்லை என்று காதலுக்கு இலக்கணம் வள்ளுவர் கூறிவிட்டால் போதுமா, இவர்களுக்கு வாய்ச்சொற்கள் தான் என்கிறார் ஜெயகாந்தன்.